100 நாள் வேலை திட்டம் என்பது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் நாங்கள்லாம் அமைச்சர் பொறுப்பில் இருந்த நேரத்தில் கொண்டு வந்த மிகப்பெரிய திட்டம். மக்கள் விவசாயம் நடைபெறாத நேரத்தில் அவர்களுக்கு சரியான ஆதார விலையோடு ஆதாரம் அளிக்கின்ற, குறைந்தபட்சம் 100 நாளைக்காவது வேலை தருகின்ற அந்த திட்டம் ஒன்று துவங்கப்பட வேண்டும் என்று அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த நேரத்தில் 2025ஆம் ஆண்டு வந்த நேரத்தில் மாண்புமிகு அன்றைக்கு தலைமை அமைச்சராக இருந்த மன்மோகன் சிங் அவரிடம், அன்னை சோனியா காந்தி அவர்களிடம் கூறி அந்த திட்டத்தை கொண்டு முன்மொழிந்து அன்றைக்கு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அதன் அடிப்படையில் அமைச்சரவை கூடி இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்து 2025இல் ஏற்பாடு செய்து 2026 பிப்ரவரி மாதம் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதிலிருந்து தொடர்ந்து யூபிஏ அரசாங்கம் முற்போக்கு கூட்டணி ஆட்சி இருந்த நேரத்தில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். ஆனால் 2014 முதல் பிஜேபி ஆட்சியில் இந்த திட்டத்துடைய நிதி கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் 2020-21 1,11,000 கோடியாக இருந்தது திட்டத்துக்கு பட்ஜெட்டில். அதுக்கப்புறம் 21-22 98,000 கோடி ஆச்சு. 22-23 89,000 கோடி ஆச்சு. 24-25 இது 86,000 கோடி ஆச்சு. இப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது. 1,16,000 கோடி பட்ஜெட்டில் ப்ரொவிஷன் இருந்ததே குறைஞ்சிக்கிட்டே வருது. இது தொடர்ந்து இப்போ குறைக்கப்படுகிறது. இந்த சென்ற இந்த பதில் வந்து அரசாங்கம் கொடுத்த பதில். சென்ற 25ஆம் தேதி பதில் வைக்கிறாங்க. லோக்சபாவில் பதில் வைக்கும்போது 12,603 கோடி ரூபாய் போன வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டில் 7,391. இது அவங்க கொடுத்த பதில். ஆக 5,000 கோடி குறைக்கப்படுகிறது அவங்களே சொல்கிறாங்க. நம்முடைய கணக்கு பிரகாரம் 4,034 கோடி குறைஞ்சிருக்குது அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இது சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இது ஏன் குறைஞ்சு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத மக்களிடம் போய் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அதனுடைய திட்டத்தினுடைய மதிப்பீடு குறைக்கப்பட்டு மக்களுக்கு வழங்க வேண்டியது சரியான நேரத்தில் போய் சேரவில்லை என்பதுதான் தலைவருடைய ஆதங்கம். அதற்காக இன்றைக்கு 1300 இடங்களுக்கு மேல் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களுக்கு அவங்களுக்கு தெரியணும் என்ன நடக்குதுங்கிறது. இது மொத்தமாக நம்ம திட்டம் நினைக்கிறோம், நம்ம திட்டம் கிடையாது. முழுவதுமாக 100% மத்திய அரசு நிதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்ற திட்டம் 100 நாள் வேலை திட்டம்.
சார், இப்போ மாநில பங்களிப்புல இருந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமா நம்ம பணம் வந்து மாநில பங்களிப்புல கொடுத்துட்டு
இப்போ அவங்க கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் தலைவர் வந்து இதை எப்படி கன்சிடர் பண்ணுங்கிறதுக்காக தான் பல திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. ஒரு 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 ஒவ்வொரு வீட்டுக்கு 1000 ரூபாய் மகளிருக்கு, கலைஞர் மகளிர் திட்டம் கொண்டு வந்து அதை கொடுத்துட்ருக்காங்க. வீட்டு பெண்ணு 12வதுக்கு மேலே படிக்கிறதுனா அதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆண் புதுமை அது 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிதியெல்லாம் கொடுக்குறது, இந்த மாதிரி ஆதாரம், அந்த குடும்பத்தினுடைய ஆதாரம் அதிகமாக அதற்கு தேவைப்படுகிற நிதி எவ்வளவோ அதை கொடுத்துட்ருக்காங்க. அவ்வளோதான்.
மத்திய அமைச்சர் சந்திரசேகர் என்ன சொல்றாருன்னா, பாப்புலேஷன்ல கம்மியா இருந்தாலும் யூபி பீகார் கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு அதிகமாக கொடுக்குறோம்.
இது டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட், நீங்கள் கேட்குறது டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்டு கேளுங்க.
இந்த மன்ரேகாலேயே யூபி பீகாரை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அது மாதிரி கொடுக்கல. நியாயமான கேள்வி தான் நாங்கள் கேட்குறோம். அதுக்கு முறையாக பதில் சொல்ல வேண்டியது அந்த சம்மந்தப்பட்ட அமைச்சர், இவர் கிடையாது. ஓகே.
சார், மத்திய அரசு நிதி விடுவிக்கலனாக்கா மாநில அரசு அதுக்கான நிதியை கொடுத்துட்டு பின்னால் வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்ற சட்டம் இருக்கிறதா சொல்றாங்களா
சார், இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்? தேர்தலில் இது வந்து எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது மற்ற திட்டங்களெல்லாம் 60-40 திட்டங்களாக இருக்குது. மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் பங்கு போட்டு கொடுக்குற திட்டங்களாக இருக்குது. அதுக்கு இவங்க கொடுத்துட்டா வாங்குறாங்க. ஆனால் இது வந்து எவ்வளோ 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 பலு நிதி சுமை எவ்வளோ இருக்குது?
முழுவதுமே மத்திய அரசு.
மொத்தமே 100% மத்திய அரசு. போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு டிஃப்ரென்ஸாக 5000 கோடி நான் சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லி காட்டினேன். இப்போ எப்படி கொடுக்க முடியும்? நமக்கே நிதி ஆதாரத்தில் சிரமம் போட்டுக்கிட்டு நம்ம ஒரு திட்டத்தை கொண்டு போயிருக்கோம். நமக்கு 1000 திட்டம் இருக்குது. அந்த திட்டங்களை நமக்கு நடைமுறைப்படுத்தணும். இதுக்கு நம்ம மத்திய அரசு திட்டத்தை நம்ம எப்படி நடத்த முடியும்?
பார்லிமெண்ட்லயும் இந்த இதை ரைஸ் பண்ணிருக்கீங்க. இது வந்து தேர்தல் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்கோம், பார்லிமெண்ட்லையும் சொல்லியிருக்கோம், தொடர்ந்து சொல்லுவோம். இவங்க கொடுக்குற வரைக்கும் போராடுவோம்.
சார்?
சார், தேர்தல் அது எதிரொலிக்குமா சார் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில்?
சார் சார் விஜய் வந்து திமுகவை மன்னராட்சின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு நேத்து விஜய் அவர்கள் அவருடைய பொதுக்குழுல. எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இப்போ நீ முந்தா நாள் தோணுன ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் சொல்கிறேன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்கிறோன்னு சார், கிட்டத்தட்ட 64 வருஷமாக கட்சியில் இருக்கேன். நான் போய் அவருக்கு பதில் சொல்ல முடியும்? அப்போ.